Jaya Jaya Sankara Harahara Sankara. அனைவருக்கும் 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகா பெரியவா அருளால் அனைவரும் அனைத்து நலங்களும் பெற வேண்டி புது வருட சிறப்பு பதிவாக இது அமைகிறது. மனிதர்களாகிய நாம் வாழும் லோகம் மிஸ்ரலோகம் என்று அழைக்கப்படுகிறது. தேவர்கள் வாழும் உலகம் தேவலோகம், அசுரர்கள் வாழும் லோகம் அசுரலோகம். தேவலோகத்தில் நடப்பது எல்லாம் நல்லதே, அதேபோல் அசுரலோகத்தில் நடப்பது எல்லாம் கெட்டதே. ஆனால் நாம் வாழும் மிஸ்ரலோகம் இருக்கிறதே, அது ஒரு கலப்பு லோகம். அப்படியென்றால் நல்லதும் கெட்டதும் கலந்த உலகம். கலியுகத்தில் கெட்டது மேலோங்க முயற்சி செய்யும். இந்த நேரத்தில் நாம் மிகவும் கவனமாக இருந்து நல்லதை விருத்தி செய்து கெட்டதை குறைக்க வேண்டும். கெட்டது எனும்போது அது கெட்ட எண்ணங்களையும் குறிக்கும். ஆகவே நாம் எண்ணங்களை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். கெட்டதின் ஆதிக்கத்தில் நல்லது அடித்துச் செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமை. கலியுகத்தில் கெட்டது ஜாஸ்தி என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஆகவேதான் நாம் நம்மை ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுத்தி கொண்டு வேத பாடசாலை, கோசாலை ஆகியவை செழிப்புற நாம் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். அதை இந்த புத்தாண்டின் முடிவாக நாம் எடுத்துக்கொள்வோம். அதேபோல் முடிந்த அளவு அன்னதானம் செய்வோம். கலியின் கொடுமையிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள சாஸ்திரங்கள் சொல்லும் சிறந்த பரிகாரங்கள் இவை. அனைவருக்கும் என் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர.